நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். உங்களுக்காக தான் வெயிட் பண்ணேன். நான் இப்பதான் தரிசனம் முடிச்சுட்டு வந்தேன்.
ஓ அப்படியா?
உடனே பார்த்தா நீங்க வந்து நிக்கிறீங்கன்னு சொன்னாங்க.
சரி சரி சரி.
சார் டக்குன்னு வந்துட்டேன்.
வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்குங்களா?
நல்லா நல்லா இருக்கு.
Santhanam உங்களை தான் பார்க்க முடியாது.
ஆமாம் ஆமாம், நம்பர் தான் இருக்கும், ஃபோன் பண்ணுங்க.
இருக்கு சார்.
சரி, okay, thank you.
Thank you sir. Thank you.
ஆமாம் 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 ஆமாம். சரி, போ பின்னாடி பார்த்து.
Sorry sorry.
Okay okay, thank you.
சரி, பேசுங்க சார்.
என்ன பேசுறது?
Sir, நான் ஒரு வாட்டி வீட்டுக்கு
ஆமாம் ஆமாம், பார்த்து நீங்கள் ஜம்ப் பண்ணிலாம் வந்துட்டு இருக்கீங்க. வாங்க வாங்க, ஒரு நாள் ஃப்ரீ ஆகிட்டு வாங்க.
கண்டிப்பா சார்.
ஓகே, thank you.
நீங்க ஃப்ரீயா
இது என்ன லட்டா? இதுவா பிரசாதம் வச்சுங்க வச்சுங்க, நான் வாங்கிக்கிறேன், நான் வாங்கிக்கிறேன்.
தீர்த்தம் வச்சுங்க வச்சுங்க வச்சுங்க.
நீங்கள் வச்சுங்க, நீங்கள் வச்சுங்க.
நோ சார், வச்சுங்க, no problem.
Thank you, thank you. சரி, thanks. Okay sir, போதும்பா போதும்பா, thanks, thank you, thanks.
விட்டு விட்டு.
தரிசனம் ரொம்ப நல்லா ஆச்சு. அடிக்கடி tirupati க்கு வர்றது தான், அதே மாதிரி தான் இந்த டைமும் வந்தோம். டிடி ரிட்டர்ன்ஸ் உடைய அடுத்த பார்ட்டுக்கு வேண்டிட்டு வந்திருக்கேன். ஸோ நல்லபடியாக படம் முடிஞ்சு வெற்றி அடையணுன்ட்டு. Thank you.